தேசிய வருவாய் வழி மற்றும் திறனறி தேர்வு National Means cum Merit Scholarship Scheme NMMS மனத்திறன் பகுதி MAT. நீர் பிம்பங்கள் Water Images. இக்காணொளியில் நீர்பிம்பங்கள் குறித்த முக்கிய கருத்துக்களை காண்போம். எண்கள் அல்லது எழுத்துகள் அல்லது வார்த்தைகள் அல்லது படங்கள் நீரில் வைத்து பார்த்தால் எவ்வாறு தோற்றமளிக்கும் என்பதை கொடுக்கப்பட்ட நான்கு விடைகளிலிருந்து கண்டறிவதே நீர்பிம்பங்களை கண்டறிதல் ஆகும். நீரில் தெரியும் பிம்பம் கீழ்ப்பகுதி மேற்புறமாகவும் மேற்பகுதி கீழ்ப்புறமாகவும் தெரியும் என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். அடுத்ததாக நீரில் தெரியும் எண்களின் தோற்றத்தை காண்போம். இதன் மூலம் நீரில் எவ்வாறு எண்கள் தோன்றுகின்றன என்பதை அறிந்து கொள்ள முடிகிறது அல்லவா? அடுத்ததாக நீரில் தோன்றும் எழுத்துகளின் தோற்றத்தை காண்போம். ஆங்கில எழுத்துகள் நீரில் எவ்வண்ணம் தோன்றுகின்றன என்பதை இப்படங்கள் காட்டுகின்றன. இவ்வரைபடங்களை நன்றாக உற்று நோக்குங்கள். இதன் மூலம் நீரில் எவ்வாறு எழுத்துகள் தோன்றுகின்றன என்பதை அறிந்து கொள்ள முடிகிறது அல்லவா? அதே நேரத்தில் நீரில் பார்க்கும் போது மாற்றம் அடையாத ஆங்கில எழுத்துகள் இருக்கின்றன. அவையாவன CDEHIK OX. நீரில் பார்க்கும் போது மாற்றம் அடையாத எண்கள் இருக்கின்றன. அவையாவன 0, 8. நீரில் பார்க்கும் போது மாற்றம் அடையாத வடிவங்கள் இருக்கின்றன. அவையாவன சதுரம், செவ்வகம், வட்டம், ஒழுங்கு அறுகோணம். இனி இது தொடர்பான கணக்குகளை ஒவ்வொன்றாக காண்போமா? நீரில் தோன்றும் பிம்பத்தை கொடுக்கப்பட்ட நான்கு விடைகளிலிருந்து காண்க. என்ன விடை கண்டுபிடித்து விட்டீர்களா? இதற்கான விடை என்னவாக இருக்கும்? விடை மூன்றாவதாக அமைந்திருக்கும் விடை ஆகும். இனி அடுத்த வினாவிற்கு செல்வோமா? நீரில் தோன்றும் பிம்பத்தை கொடுக்கப்பட்ட நான்கு விடைகளிலிருந்து காண்க. என்ன விடை கண்டுபிடித்து விட்டீர்களா? இதற்கான விடை என்னவாக இருக்கும்? விடை முதலாவதாக அமைந்திருக்கும் விடை ஆகும். இனி அடுத்த வினாவிற்கு செல்வோமா? நீரில் தோன்றும் பிம்பத்தை கொடுக்கப்பட்ட நான்கு விடைகளிலிருந்து காண்க. என்ன விடை கண்டுபிடித்து விட்டீர்களா? இதற்கான விடை என்னவாக இருக்கும்? விடை நான்காவதாக அமைந்திருக்கும் விடை ஆகும். இனி அடுத்த வினாவிற்கு செல்வோமா?
நீரில் தோன்றும் பிம்பத்தை கொடுக்கப்பட்ட நான்கு விடைகளிலிருந்து காண்க. என்ன விடை கண்டுபிடித்து விட்டீர்களா? இதற்கான விடை என்னவாக இருக்கும்? விடை மூன்றாவதாக அமைந்திருக்கும் விடை ஆகும். இனி அடுத்த வினாவிற்கு செல்வோமா? நீரில் தோன்றும் பிம்பத்தை கொடுக்கப்பட்ட நான்கு விடைகளிலிருந்து காண்க. என்ன விடை கண்டுபிடித்து விட்டீர்களா? இதற்கான விடை என்னவாக இருக்கும்? விடை முதலாவதாக அமைந்திருக்கும் விடை ஆகும். இனி அடுத்த வினாவிற்கு செல்வோமா? நீரில் தோன்றும் பிம்பத்தை கொடுக்கப்பட்ட நான்கு விடைகளிலிருந்து காண்க. என்ன விடை கண்டுபிடித்து விட்டீர்களா? இதற்கான விடை என்னவாக இருக்கும்? விடை முதலாவதாக அமைந்திருக்கும் விடை ஆகும். இனி அடுத்த வினாவிற்கு செல்வோமா? நீரில் தோன்றும் பிம்பத்தை கொடுக்கப்பட்ட நான்கு விடைகளிலிருந்து காண்க. என்ன விடை கண்டுபிடித்து விட்டீர்களா? இதற்கான விடை என்னவாக இருக்கும்? விடை மூன்றாவதாக அமைந்திருக்கும் விடை ஆகும். இக்காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கும் என்று நம்புகிறோம். இது போன்ற பயனுள்ள காணொளிகளுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.